அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் பிப்ரவரி மாதம் முதலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை. குரோதி வருடம் தை மாதம் பத்தொன்பதாம் நாள், வளர்புறை திருதியை திதி மாலை பதினொன்று முப்பத்தெட்டு மணி வரை, பிறகு சதுர்த்தி. சதயம் நட்சத்திரம் காலை ஆறு ஐம்பத்தெட்டு மணி வரை, பிறகு புரட்டாதி. யோகம் அமிர்த யோகம். நல்ல நேரம் ஏழு முப்பது தொடக்கம் எட்டு முப்பது வரை, பிறகு நாலு முப்பது தொடக்கம் அஞ்சு முப்பது வரை. ராகு காலம் காலை ஒன்பது தொடக்கம் பத்து முப்பது வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது தொடக்கம் மூன்று மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்று இந்திய கடலோர காவல்படை தினம். இந்தியாவின் முதல் பெண் விண்வெளி வீராங்கனை கல்பனா சால்வா நினைவு தினம். இன்றைய நன்னாளில் தெய்வீகம் மற்றும் நவக்கிரக சாந்தி பரிகாரங்கள் செய்ய, மந்திரம் ஜெபிக்க, ஏற்றம் ஸ்தாபிக்க நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ கருடாழ்வாரை வழிபட காரிய சித்தம் உண்டாகும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.